நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்க எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே. உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு ஒரு பெருமை. இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிடுவோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஆமா, Amaran படம் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆயிருக்கு. அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டு இருக்கேன். அழைப்பு எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது, அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் தொடர்ந்து மூன்று படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரனும் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த கமல் ராஜ்கமல் வந்து எடுத்த படம் செலக்ட் ஆகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட் ஆகுது?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்க எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற நிறைய அம்சம் உள்ள படம் வந்து
கண்டிப்பா எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார் சார்
உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க. இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கிறதா?
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணோம், நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது.
நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு. இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கலை. இது எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க.
விவசாயிகள்
சார் இது படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார்.
நான் இப்ப போயிட்டு இருக்கிறது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான இந்த
சார் கொஞ்சம் நேரா பாக்குறேன் சார். சார் கேமரா கொஞ்சம் பாருங்க சார். கேமரா பெரும்பான்மை கேமரா.
சரி சரி சரி, ரைட். இப்போ நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு ஒரு பெருமை.
சார் நீங்க
இதுல தயவு செய்து அரசியலில் கலந்துட வேண்டாம், அதுலேயும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்?
வரப்போது.
ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.